எந்த ஒரு நோக்கத்திற்காக எந்த ஒரு மன்றாட்டுகளுக்காக இந்த அன்னையை நாடி வருகின்றார்களோ அந்த பக்தர்களுடைய வேண்டுதல்களையும் மன்றாட்டுகளையும் பூர்த்தி செய்து இத்தேரில் இருந்து அனைத்து ஆசீர்வாதங்களையும் இத்தாயின் மூலமாக நிறைவாக அளித்திட வேண்டும் என எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம் இருக்கின்ற எங்கள் தந்தையே நீங்கள் என்ற உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி எங்களை சோதனைக்கு உட்படுத்தாமையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்தவரே வாழ்க ஆன்ற உருவி எங்களுக்கு ஆசிர்சேர வேண்டியே கூளைத் திருச்சபை மால 예수மாசிந்தவரே எப்பொழுதும் இந்த நிரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே ஆண்டவர்களோடு இருப்பார் ஆமே எல்லாம் வந்த இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் அன்னையின் உருவம் தாங்கிய சிறுவத்தையும் தேரினையும் இறை மக்களையும் தெளிவாக ஆசிர்வதிப்பார்